எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன வீடியோனா எங்கள் அத்தையோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து எங்கள் அத்தை இருக்க வீடை காமிங்க காமிங்கன்னீங்க. நாங்களும் சரி உங்கள் வீட்டை காமிக்கிறேங்க அத்தை அப்படின்னா, ஆனால் அதை என்னத்தை காமிக்கிறீங்கன்றவாங்க எங்கள் அத்தை.
அது பெரிய மகளா அதை காட்டுறாங்க. நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாம், இன்னைக்கு வந்து எங்கள் அத்தைகிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அத்தை காமிச்சுக்கிறேங்க கொஞ்சம். ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து.
கேட்டுட்டே கிடக்குறாங்க.
கடைக்கு என்ன வாங்க வரவங்க முதற்கொண்டு எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி இன்னைக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு எங்கள் அத்தையும் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு ஆல்ரெடி நாங்கள் எப்படி கட்டினோம், அப்புறம் என்ன எந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் போட்டிருந்தோம். தெரியாதவங்களுக்கு சொல்கிறோம். இந்த வீடு வந்து மண் மூட்டையில் கட்டினதுங்க. எங்கள் இடத்துல இருக்க மண்ணையே வந்து எடுத்து அந்த மண்ணை வந்து மூட்டையில் பிடிச்சி மூட்டை அடுக்கி அடுக்கி கட்டின வீடு தான் இது. இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு தெரியும்.
பார்க்காதவங்களுக்கு தெரியாது.
ஆமாம், எப்படி கட்டினேன்னா நாங்கள் எங்கள் மச்சாண்டார் அப்பெல்லாம் இங்கே இருந்தப்ப எங்களுது வந்து ஒரு வீடு, நடுவில் அத்தைக்கு, அதுக்கு அந்த பக்கம் எங்கள் மச்சாண்டார் அப்படின்னு நாங்களே வந்து கட்டின வீடு. இந்த ஒரு லைன் பூராமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கட்டினது தான். வாங்க ஒவ்வொன்றா காட்டுறோம் உங்களுக்கு.
இங்க வாரு, பாப்பா சாப்பாடு ஆக்கிட்டு இருக்கிறா. சரி சாமி, ரசத்தை புளிக்க அரைக்குதுடா கையை வச்சுக்கிட்டு.
தம்பி குளிக்காட்டிட்டியா?
குளிப்பாட்டி தூக்க வச்சாச்சு.
ஆஹா, காய வச்சிருக்காங்க, வெயில்ல காஞ்சிட்டு இருக்குது.
ஓ குழந்தைய காய வச்சுட்டேன். தொட்டில வைப்பாடு பார்த்தா காய வச்சிருக்கிற கருவாடாட்டா. அங்க பாரு.
சரிங்க, என்ன கொஞ்ச நேரத்துல சாப்பாடெல்லாம் செஞ்சிருவா, எல்லாம் சாப்பிடல வாங்க.
ஆ ஆ
சரி போய் பார்க்கலாமாங்க தோப்பண்ணா.
ஆ போலாம்.
அப்புறம் வந்து நிறைய பேர் இது ஒரே வீடுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஒரு வீடு இல்லைங்க, இங்கே மொத்தம் 3 வீடு இருக்கு. வாங்க காட்டுறோம் ஒரு வீடா. இந்த வாசப்படி வந்து எங்க வீடுங்க. அப்படியே வந்தீங்கன்னா
இதுதாங்க எங்கன்ற மகாலு.
எங்க அத்தையோட மகாலு. இங்க வாங்க.
அதே பெரிய மகனோட வீடு இங்க இருக்கு.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எங்க மச்சாண்டாரோட வீடு. இங்க மொத்தம் 3 வீடு இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு வீடை அத்தை வீடை வந்து இன்னைக்கு மெயினாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்க வீடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறோம் வாங்க, பார்க்காதவங்க பார்க்கறதுக்காக.
அதுக்கு முன்னாடி எங்க பூசணிக்காய் செடி பார்த்தீங்களா?
எங்க பாப்பா போட்ட பூசணி செடி அழகா ஒரு இலை ஒண்ணு எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமா, இந்த குழந்தைங்க போட்டா அவங்க வளர வளர செடியும் வளருமாங்களா, அது மாதிரி நல்லா வளர்ந்துட்டு இருக்குது.
ஆமா.
இதாங்க நம்ம வீடு. இந்த பொம்மை வரைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சிருச்சு. மறுபடியும் வந்து ஆமா மறுபடியும் வந்து பெயிண்ட் அடிச்சு இந்த மாதிரிலாம் உட்காந்து வரையணும்.
மழை பெய்ய எல்லாம் அப்படியே சாரல் அடிக்கும் போது.
இதுக்கு வந்து மெயினான புகழ் வந்து எனக்கு தான், நான் தான் வரைஞ்சேன்.
ஏ நானும் தானே வரைஞ்சேன்.
நீங்க பட்டி டிங்கரிங் தான் பண்ணீங்க, நான் தான் முழுசா வரைஞ்சேன். அப்புறம் வந்து இதுதான் எங்களோட உள்ள வந்து என்ட்ரன்ஸுங்க. இதுல இருக்க ரூம் வந்து ஃபுல்லாவே நம்ம டேரக்டர் சாரோட ரூம் தான். Office room, editing room, bedroom எல்லாமே
எல்லாமே ஆடிட்டு இருக்கு. அதுதான்
ஆடிட்டர் டேரக்டர்.
ஆடிட்டர் இல்ல.
டைரக்டரா
டிரைவர் டிரைவர்
டிரைவர்.
ஏதோ அது எட்டுரு.
ஆமா, ஏதோ ஒரு
அது நைட்டு பகலுக்கு இது அவருக்கு டைம் ரெண்டுக்குமே இதுதான்.
ஆமாங்க.
படுத்துக்கு தூங்கிக்கலாம், அதுல உக்காந்துக்கலாம், நோண்டிட்டு
கொஞ்ச நேரம் வந்து எடிட் பண்ணுவாரு. அப்புறம் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி மயமயன்னு ஆயிரும் பாத்தீங்களா. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துரும்.
கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் சாஞ்சுக்கிறது.
எங்கடா இவரு பாவம் ரொம்ப வேலை
அதனாலதான் இந்த கவுத்து கட்டில அதுக்குன்னே வந்து நாங்க வாங்கிட்டு வந்து போட்டு வச்சிருக்கிறோம்.
ஆமா.
இப்படி உட்காந்தா இடுப்பு வச்சா அப்படி சார்ஜ் படுத்துக்கலாம்.
நல்லா பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்ததுக்கப்புறம் மாங்கு மாங்குன்னு பாவம் வேலை செய்கிறாரு. இவருக்கு ஏதாவது ஜூஸும் மோருக்கு இது போட்டு கொண்டாடலான்னு பார்த்தா அப்போ தான் படுத்திருப்பாரு. அப்புறம் அவருக்கும் பாவம் கண்ணெல்லாம் வலிக்கும் இல்லைங்க. அவர் மடியாக எந்திரிங்க எடிட் பண்ணு வீடியோ பண்ணு அப்படின்னு எழுப்பி போட்டுட்டு இருப்பாரு. அவருக்கு வாங்கின புது சேர் புது டேபிளுங்க இதெல்லாம்.
ஆ ஆமா ஆமா.
அந்த பழைய ஹோம் டூர் போட்டப்ப பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்காது.
அன்னைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஏங்க
ஆமா,
ஆ
அப்பெல்லாம் எதுவும் இல்லைல்ல.
அப்பெல்லாம்
ஆமா. அப்ப
அப்பெல்லாம்
பழசு
அது கிடையாது அந்த.
அட்டைப்பொட்டி அந்த அந்த டிவி பொட்டி வச்சுதான் அப்போ எடிட் பண்ணிட்டு இருந்தாரு.
இந்த அட்டைப்பாட்டி வச்சு துணியை விரிச்சு விட்டு மேக்கப் பண்ணியிருந்தாங்க. எப்படியோ வச்சு அதுல அப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க பாவம்.
ஆமா, இப்ப வந்து இந்த புது ஹோம் டூர்ல இதெல்லாம் வந்து சேர்ந்துருச்சு
அதுக்கப்புறம்
ஆமா.
புதுசா. அடுத்து வந்து இது எங்க ஆசாரம். இதுதான், இதுல எல்லாமே இருக்கு.
இதுதான் ஆசாரம்.
அந்த டிவி வாங்கினது எல்லாமே இருக்கும்.
இது எங்க
சர்ப்ரைஸ் டிவி.
ஆமா, சர்ப்ரைஸ் டிவி.
பாப்பா மெயினா அது தூங்குற தொட்டில, ஊஞ்சல் தொட்டி.
ஆமா, இந்த மூங்கில் அதுக்காகவே வந்து கட்ட சொல்லி ரெடி பண்ணது.
டிசைன் டிசைனா சீலையில தூக்குவா அவளுக்கு. அதெல்லாம் இது என்ன ஊஞ்சலா இருந்தா கூட ஒண்ணுலயே கிடக்கு.
ஆமா.
இது கலர் கலரா மாத்தி விட ரெண்டு மாத்தி விட்டுறாங்க. நானு
அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. எங்களெல்லாம் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுக்கு முக்கிய காரணமே இதுதான். எங்களை இந்த அளவுக்கு வளர்த்துனதும் இதுதான். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப, அதனாலதான் வந்த உடனே தெரியிற மாதிரி முன்னாடியே வந்து ஆணி அடிச்சு மாட்டிட்டோம்.
எல்லாம் உங்களாலதான் எங்களுக்கு கிடைச்சது. இது
ஆமா
ஆமா.
எல்லாமே உங்களாலதான் எங்களுக்கு கிடைச்சது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நன்றி.
ஆமாங்க, நன்றிங்க.
இது என் குட்டி பாப்பா சேர் பாருங்க.
ஆமா
ஒருத்திக்கு ஒரு கலர் ரெண்டு கலர் வாங்கினா தப்பா போய் ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு கலர்.
ஆமா, கலர் மட்டும் இல்லைங்க, டிசைனு முதற்கொண்டு வந்து ஒரே மாதிரி வாங்கினேன்.
இல்லைன்னா சண்டை போட்டுக்குவாங்க, இடத்துக்கு வேணும் அது வேணும் இது வேணும்னு.
ஆமா, அதனால வாங்கும்போது இப்படி வாங்கியாச்சு. இந்த சேரெல்லாம் அந்த பழைய டூர்ல இருக்காது, அதனாலதான் காமிக்கிறேன். சேரெல்லாம் எடுத்து காமிக்கிறேன்.
ஆமா, இதெல்லாம் சர்ப்ரைஸ்.
இதெல்லாம் இப்போ வந்து புதுசா ஆட் ஆயிருக்கு நம்ம வீட்டுல. அப்புறம் அதே வாஷிங் மிஷின் தாங்க, அதே ஏர் கூலர் தான், அதே சாமி ரூம் தான்.
ஏர் கூலர்
இந்த ஏர் கூலர் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இது எப்படி இருக்கு, காத்துல வருமா? சூப்பரா வருங்க. இங்க படுத்தீங்கன்னா அந்த சோஃபா இருக்கு பாருங்க, அங்க வரைக்கும் காத்து வரும்.
10 பேர் வந்தா கூட காத்து நல்லா வரும்.
ஏ பூனை ஓடுது.
பூனை திருடி தின்ட்டு ஓடிட்டு இருக்கு.
ஆமா.
பிஸ்கட்டு கிஸ்கட்டு ஏதோ கருவாடு குழம்பு இருந்தா நக்கிட்டு ஓடிடும்.
ஆமா, ரொம்ப சூப்பரா காத்து வரும். உங்களுக்கு வேணும்னா நாங்க அதுல போடுறோம், பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆ பேரை கூட காட்டுறேன் நான் இதை.
ஆமா, இந்த மண்டபத்துலலாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த அதோட சேர்ந்ததான். ஆனா வீட்டுக்கு சூப்பரா இருக்கு நல்லா. அடுத்து வந்து எங்களோட ஆசாரத்தோட அட்டாச்சான பாத்ரூம் இது.
நைட்ல எல்லாம் வெளியே போக கருவு கரண்ட் இல்லாட்டி கூட அது உள்ள இருக்கிறதுனால லைட் பிடிச்சிட்டாச்சும் இதுக்குள்ள போயிட்டு வந்த சௌரியமா போயிடும்.
ஆமாங்க. அப்ப இப்பயாவது நாங்க வந்தக்கப்புறம் ஒரு 4-5 பில்டிங் பக்கத்துல வீடெல்லாம் ஆயிருச்சுங்க. ஆனா நாங்க வந்த புதுசுல பாத்தீங்கன்னா பாங்காடு.
ஆ நாங்க தாங்க ஃபர்ஸ்ட். ஆ
ஆனா அப்ப வந்து பாத்தீங்கன்னா வெளியே தான் வந்து பாத்ரூம்லாம், ஏன்னா நம்ம இதுலலாம் உள்ள அட்டாச்சு பாத்ரூம்லாம் கிராமத்துல வைக்க மாட்டாங்க பாத்தீங்களா. அப்புறம் நான் வந்து இந்த ஏரியாவை பார்த்துட்டே சொல்லிட்டேன், எனக்கு வீட்டுக்குள்ளதான் பாத்ரூம் வேணும், வெளியில நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு அந்த ஆசை வெளி ரூமோட ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சு கொடுத்தாங்க.
பயந்துட்டு வெளியே போக முடியாதுல்ல.
கதவு உள்ள வந்து போய்க்கலாம் அப்படின்னு.
ஆ ஆ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சாமி ரூம். இது என்னது?
ஏ
இது எப்போ கொண்டு வந்து வச்சா உள்ள?
பாப்பா கொண்டாந்து வச்சுட்டு போலான் இருக்குது.
ஓ பாருங்க, சாமி ரூம் எல்லாம் விளையாட்டு சாமானமா இருந்துரும். அப்புறம் இங்கே பாருங்கங்க, இதை மறக்க முடியுமா?
குட்டி விநாயகர்.
குட்டி விநாயகர்.
இவரு செஞ்சது.
பாப்பா பெரியவ செஞ்சா,
பாப்பா இல்லை,
ஆமா, இப்ப இவர் செஞ்சதை வாய்க்கால் விட்டுமில்ல, தண்ணியில் கரைச்சி விட்டுமில்ல, பெரிய பொண்ணு
பெரியவ செஞ்சால ஒண்ணு,
பெரியவ செஞ்சதா?
செஞ்சல்ல.
பெரியவ செஞ்சது
எப்ப செய்யறதை பார்த்துட்டே இருந்து அவளும் பண்ணுனா குட்டியை உட்காந்துட்டு கூட அந்த வீடியோ கூட பண்றது.
அதுவும் இது நான் செஞ்சதா? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
இது நீங்க செஞ்சதுதான். அவ செஞ்சது குட்டிங்க தான், அதையும் கரைச்சோம் நாங்க கொண்டு போய்.
ஆ அதையும் கூட கரைச்சிட்டீங்களா? அப்ப அது இது வேறயா?
இதை பார்த்து அவ இன்னொன்னு குட்டியா செஞ்சான்.
ஆமா ஆமா ஆமா.
நல்லா லைட் வெளிச்சத்துல காமி, தெரியல இங்க.
தெரியுதா? பெரிய விநாயகர், பெரிய பிள்ளையார் செஞ்சது வந்து தண்ணியில கரைச்சிட்டோம்.
குட்டி இப்படி இப்படி திருப்பி கேட்ட.
இதை வந்து ஞாபகமா எடுத்து வச்சாச்சு.
ஆ ஆ ஆ இவி தனியாக செஞ்சாங்க, அழகா இருக்குதுன்ட்டு.
ஆமா,
இந்த வருஷம் நான் விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி ஒன்று செய்வோம்.
சூப்பரா அழகா இருக்குது.
செய்யலாம். நல்லா செஞ்சு பெயிண்ட் எல்லாம் அடிக்கலாம்.
உண்மையான நம்பி இது வந்து ரொம்ப எப்படி என் பையன் இப்படி கற்றுக்கிட்டான்னு தெரியல, திடீர்னு பண்ணுனுது அன்னைக்கு விநாயகர் சிலையை.
சிலையாட்டமே இருக்கு பாருங்க.
ஆனால் பாருங்க, அதுவும் அருமையாக இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது குட்டி விநாயகர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது, சூப்பராக.
இங்க லட்டெல்லாம் குட்டி குட்டியா இருந்தது, காணாம எல்லாம்
அதெல்லாம் அவளுக்கு
அதெல்லாம் புள்ள அதெல்லாம் பாப்பா கூட எல்லாம் நோண்டி விளையாடி கொஞ்சம் இது பண்ணி போட்டாங்க.
எடுத்து விளையாடிட்டாளுங்கள.
சூப்பராக இதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருந்தா இன்னும் அழகா இருந்திருக்கு.
இந்த டைம் வந்து பெயிண்ட் எல்லாம் அடிச்சு செய்யலாம் நம்ம.
பெயிண்ட் அடிச்சு விட்டுடலாம். ஆ
அப்புறம் வந்து இந்த விசிறியுமே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இங்கெல்லாம் நிறைய இருக்கு இந்த விசிறி, பனை ஓலை விசிறி.
சந்தையிலெல்லாம் நிறைய கிடைக்கும். ம்
முன்னெல்லாம் வெறும் பனை ஓலையாக வரும், இப்பெல்லாம் வந்து டிசைன் அந்த கலர் கலராக போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ சூப்பராக வருது.
நல்லா காற்று வரும்.
கரண்ட் போச்சுன்னா
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெளியே சின்ன தண்ணியாக கட்டி விட்டுருப்பாங்க.
ஆமாம்,
இந்த வயசானது பெரியவங்க கரண்ட் இல்லாட்டி எல்லாம் வெளியில் உட்காந்துட்டு இந்த ஆளு கொண்டு கையில் கொடுத்துருவாங்க.
இந்த விசிறி இல்லாத வீடே இருக்காது அப்போ.
இருக்காது அப்போல்லாம் வீட்டுக்கு தவிர எப்படி வீட்டில் ஒரு குக்கர் இல்லாத வீடு யாராலும் இருக்குமா, அதே மாதிரி விசிறி இல்லாத வீடே இருக்காது அப்போல்லாம்.
ஆமா, அது என்கிட்ட அப்ப வந்து இப்படி ரவுண்டா இருக்கும்.
அதுக்கு துணியெல்லாம் கட்டி அழகாக தைச்சி வச்சுருப்பாங்க.
இப்படி ரவுண்டா இருக்கும் அப்போ.
ஆனால் அந்த குழந்தைங்க விசிறப்ப அந்த குச்சி கிச்சி கொஞ்சம் எதாவது படாமல் இருக்கிறதுக்கு ரவுண்டாக துணி வச்சு தைச்சு விசிறி அழகாக வச்சுருப்பாங்க.
நாங்க வச்சிருந்தோம். அது வந்து எங்க போச்சுன்னு தெரியல, தொலைஞ்சிருச்சு. இந்த வீடு காலி பண்ணி வரும்போதெல்லாம்.
ஆ அப்புறம் இது மறுபடியும் வாங்கினது.
அதனால இதை சந்தையில பார்த்தோமா வந்து வாங்கிக்கிட்டது வேணும் அப்படின்னு ஒன்று வாங்கிக்கிட்டோம்.
இது காற்று நல்லா ஸ்பீடாக வரும் நல்லா.
ஆமா, கையும் வலிக்காது.
ஆஹா
அடுத்து வந்து எங்களோட குட்டி பெட்ரூம். இது கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஏதோ இருக்கு பெட்ரூம்ல பெட் இப்படித்தான் இருக்கு.
பெட்டு இருக்கு படுக்கிறதுக்கு. அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ துணி வைக்கிறதுக்கு. அப்புறம் அங்கே கொஞ்சம் துணி மடிக்கிற துணி, அவ்வளோதான்.
அவ்வளோதான். துவச்சி வச்சு பத்திரமா மூடி வச்சிருக்கிற பாருங்க.
அது மட்டும் என்னைக்கு மாறாது. அந்த பழைய ஹோம் டூர்லேயே துணி கடந்து
எத்தனை அழுக்கா இருந்தாலும் துவச்செல்லாம் கிளீனா போட்டுருவாங்க. அது மடிச்சு எடுத்து வைக்க டைம் இருக்கு.
அவ்வளோதான். அதுதாங்க கொஞ்சம் மொடையா இருக்கு.
அதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க, அதுக்கு ஒரு மிஷின் யாரா பாக்குறவங்க விஞ்ஞானி இது இருந்தீங்கன்னா கண்டுபிடிங்க, மடிச்சு வைக்கிற மிஷின்.
துணி மடிக்கிற
ஏன் வடசோங்கள சாப்பாடு வளர்க்கறதுக்கெல்லாம் வந்துருச்சு. துணி மடிக்கிறதுக்கு நீ வந்துரு பாரு, வந்துரு.
அதுதான் பாருங்க. நாங்க ஐடியா நாங்க ஃப்ரீயா தரோம், நீங்க யாராவது பண்ணுங்க.
நான் வாங்கிக்கலாங்கிறியா?
ஆமா.
வேலை இருக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுங்களோ.
அடுத்து வந்து எங்களோட சமையல் ரூம். அதே சமையல் ரூம் தாங்க. ஆனா அதிகமா பாத்தீங்கன்னா இங்க விட நாங்க வெளியே தான் விறகுல தான் புழங்குவோம்.
அது பொழுதான காத்தார வச்சு வெளியெல்லாம் சுட்டு உட்காந்துட்டு தின்னுக்குவோம்.
ஆமா, வெளியே உட்கார்றது தான் அதிகம். எப்பயாவது நைட்டு மழை கீழ வர மாதிரி இருக்கு, இல்லை காலையில வந்து பாப்பாவை அனுப்புறதுக்காக அவசரமா இங்க பண்ணுவோம். மற்ற நேரம்லாம் வெளியே தான் சமைப்போம்.
வெளியில் வச்சு நல்லா காத்தார வெளியில் உட்காந்துக்குவோம். காலை நீட்டி போட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆமா, அவ்வளோதாங்க. ரொம்ப நீங்கள் வந்து நல்லா தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா அந்த ஹோம் டூர் வீடியோவே தனியாகவே என்னென்ன இருக்குன்னுலாம் போட்டிருந்தோம்.
பழைய வீடியோவில்
அந்த வீடியோ நாங்கள் வந்து போடுறோம், அதில் போய் பாருங்கள். அப்புறம் எப்படி வீடு கட்டணுங்கிறதையும் போடுறோம், அதுலேயும் போய் பாருங்கள். இனி வந்து முக்கியமான உங்களோட வீட்டை போய் பார்க்கலாம். வாங்க வாங்க.
முத என்ற மகளை பார்க்கலாம் வாங்க.
மகளா மகாளா
மகால் மகால் எனக்கு அதுதான் மகால்.
எல்லாத்துக்குமே சொந்த வீடு, அது குடிசையா இருந்தாலும்
அவங்களுக்கு அது சொந்த வீடுங்கிறது பெரிய சந்தோஷம்.
ஆமா
மகால் என்ன குடிசை என்ன.
சரிங்க. அடுத்து வந்து அத்தையோட மஹாலை போய் பார்க்கலாங்க. இங்க பாருங்க, எங்க பைப்பில் ஆமா அடுத்தடுத்து ரெடி ஆயிடுச்சு.
அடுத்த விவசாயம் ரெடி.
திராட்சை கொடி, பூசணி கொடின்னு எல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிருச்சு.
சரி வாங்க, என்னோட வீட்டுக்குள்ள போகலாம்.
லைட்டு போட்டுக்கு
லைட்டு போட்டுக்கலாம். இதுதாங்க என்னோட வீடு, பார்த்துக்குங்களா. நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்குறதுக்கு முக்கால்வாசி அங்கே தான் படுத்து தூங்குவேன். இருந்தாலும் எனக்குன்னு ஒரு தனியாக நான் அப்பப்போ வந்து தனியாக ரெஸ்ட் எடுக்க விட்ருவாங்க அடைய. அவ்வளோதான். வாங்க உள்ள வாங்க.
ஆமாங்க, என்னதான் வந்து ஒன்னா இருந்தாலும் பிடிச்சாலும் அவங்கவுங்களுக்குன்னு கொஞ்சம் நேரமாவது ஒதுக்கணும் இல்லைங்களா, தூங்குறதுக்கோ பிடிக்கிறது. அதுவும் எங்க வீட்டுல இருக்க 2 வாண்டுங்க எங்க அத்தையை விடவே விடாதுங்க.
இங்க வந்தாலும் தந்துருவாளுங்க.
இங்க பாருங்க, எங்க பையன் போட்டா பாருங்க, என் பையன் வெக்கப்படுவான்.
ஆமா, இங்க
அதெல்லாம் கேட்டாங்களா உங்களுக்கு?
இங்க பாருங்க, எனக்கு பிள்ளைங்கிற வருத்தப்பட்டு
அத்தையோட மகங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க, அத்தைக்கு 2 பையன் மட்டும்தானான்னு.
ஏ அடுத்து போட்டுடு.
2 பையன் மட்டும்தானான்னு ஒரு பொண்ணு இருக்குது பாத்துக்கங்க.
இல்ல இல்லைங்க, அங்க செங்கா பையன் தான் அந்த பொண்ணு, கார்த்தி பையன் தான் அது. அதே சின்ன வயசுல எனக்கு பிள்ளைன்னு அழகா அதை வச்சு எடுத்தும் பாருங்க.
பாருங்க
எவ்வளவு அழகா இருக்கிற பாத்தியா?
எங்க அத்தை பாருங்க, புள்ள இல்லைன்னு புள்ள மாதிரி மேக்கப் போட்டு போட்டோல எடுத்து வச்சிருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் புள்ளையா பிறந்ததும் மண்டை அந்த மாதிரி இருந்திருக்கு, பூவே வச்சிருக்க முடியாது.
முடி பாருங்க, வெறும் சுருட்டை சீப்பே உள்ள போகாது. தலை சீப்பு எடுத்து ஒரே ஓட்டம் ஓடுவான். ரெண்டு பேரும் துரத்தி பிடிச்சிட்டு தலை ஓடும்.
ஏமா ஹோம் டூர் கேட்டாங்களா ஏன் டூர் கேட்டாங்களா?
அது ஒரு டூரை காட்டினா தான் எனக்கு ஒரு சந்தோஷம். என் பையன்.
அத்தை இங்க பாருங்க, இவங்க யாருன்னு பாருங்கங்க.
இவங்க வந்து எங்க
இந்த ஹீரோயின் யாரு?
அம்மாவோட தங்கச்சி.
அம்மாளுக்கு எந்த தங்கச்சி இருக்கிறா? அம்மா ஒரே புள்ளதான். அம்மா ரெண்டு பசங்களோட பிறந்தேன்.
எங்க அத்தை தான் இது. நல்லா கிட்டதால காமிங்க.
எங்க
சின்ன வயசுல பாருங்க எப்படி இருக்காங்கன்னு எங்க அத்தை.
இது ஒரு 14-15 வயசு இருக்குங்க இது எடுக்கிறப்போ அந்த போட்டோ.
அவ்வளோ சின்னதா இருந்தீங்களா?
ஆமா, இதுல போட்டோவில் ஆமா, அப்பெல்லாம் மூக்குத்தி எங்க அம்மா போட்டதுன்னு எனக்கு குத்தி விட்டாங்க.
இங்க பாருங்க, 2 மூக்குத்தி குத்தி இருக்காங்க அத்தை.
இதுதாங்க எங்க வீட்டுக்காரரு.
எங்க மாமனார்
எங்கள் பெரியவாய் வகுத்துல இருக்கையில இந்த ஃபோட்டோ எடுத்த கல்யாண மூச்சப்ப கூட எடுக்கலீங்க. வயிற்றுல இருக்கிறப்ப கோபி ஓனா எடுத்துட்டு வந்தோம்.
அப்ப அதுல பார்த்தா கேரளாக்காரராட்டம் இருக்குது.
அப்போ கலர் ரோஸ் கலர்னு சூப்பராக இருப்பாரு.
அந்த காலத்து ஹீரோ மாதிரி இருக்கிறாரு.
அந்த காலத்துல
அந்த காலத்து ஹீரோ தான்.
எங்க இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்ததா?
அது முன்ன எடுத்தது,
நம்ம கலர் பண்ணியாச்சு, அது கலர்.
ஆ ஆ
கலர் பண்ணி நீட் பண்ணி விட்டாங்க. ஆனால் அது இதுதான் நான் கல்யாண மூச்சு ஒரு வருஷம் கழிச்சு எடுத்தோம்.
ம்.
பிரபு வகுத்துல அப்போ 3 மாதம்.
அப்பெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரேம் தான் இருக்கும் எல்லார் வீட்லயும். இப்பதான் இந்த மாதிரிலாம் வந்து கலர் கலரா வந்துருச்சு.
பாருங்க, அது சிவா ஸ்டுடியோன்னு சொல்லி எப்போ எடுத்துட்டு இருந்தப்போ கோவில.
அப்பெல்லாம் இதே தான் இந்த பிளாக் தான்.
இதுல அம்மா இருக்கிறாங்களா?
இது வந்து உங்க அம்மாயி இல்லை, எங்க அம்மாயி, எங்க சித்தி, எங்க பெரியம்மா பையன் முருகுமா அண்ணன்.
அவரு அட மாமனா?
ஆஹா மாமன்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அத்தையை பார்க்கலாம் யாராவது வந்தாங்கன்னா இங்கேயே வருவாங்களே, அவங்களாம் உட்கார்றதுக்கு வந்து சேரு.
சேர் ரெண்டு போட்டு வச்சிருக்கேன். ஒரு சோபா இருக்குது. ஃப்ரீயா இருந்தா டிவி பார்த்துக்கலாம் கொஞ்ச நேரம் படத்தையும் உட்காந்து. அவ்வளோதாங்க. சமையல் ரூமுக்கு போகலாம் வாங்க. இதுதாங்க நம்மளோட கிச்சனு. பாருங்க, இதுதான் என் கிச்சனு. எனக்கு
ஆனா புழங்குறது இல்ல, எல்லாம் வெளியே அடுப்புல பத்த வச்சுக்கிறோம்.
வெளியே பற்ற வைப்பாங்க. அப்புறம் அங்கே மறுபடியும் இட்லி தோசை விட்டு அங்கே சாப்பிட்டுக்குவேன். அப்பப்போ இங்கே செஞ்சுக்குவோம். மழை காலம் வந்தால் இவ ஊருக்கு போயிட்டு அப்புறம் எனக்கு சோறு வேணுமில்ல, எனக்கு செஞ்சு அதுவும் சொல்லுவேன் மறுபடியும் ஒரு வீடியோவில், ஏன் நான் ஊருக்கு போயிட்டா பருப்பு இல்லையா அரிசி இல்லையா கிச்சன் உட்படுத்தான வரேன் ஆக்கி திங்க வேண்டியதானா அப்படின்னு பேசுறேன்.
அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோங்க, என்னமோ இவன் இப்படிதான் சொல்லுவான்னு நினச்சிக்காதீங்க.
காமெடி வீடியோ காமெடி.
நான் சும்மா அப்படி சொன்னேங்க.
காமெடி வீடியோல கதை வந்து அப்படி எழுதுனது.
இவ இல்லாத நேரத்தில் நான் காய்க்குவேன்.
எல்லாருக்குமே கிச்சன் இருக்குன்னு தான் பேருங்க. ஆனா உள்ள எல்லாம் இந்த அடுப்பு கிடுப்பு அதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே புத்த முழுசா அப்படியே இருக்கும். ஏன்னா வெளியே தான் முக்கால்வாசி நேரம் காத்தாட உட்காந்து நாயம்
முக்கால்வாசி செஞ்சுக்குவோம்.
மழை காலத்துல கீது
பேசிட்டு.
மழை காலத்தில்
புழங்குறதுக்கு அப்புறம்
ஆமா
காற்றடிச்சு நம்ம தான் இருந்துச்சுன்னா இங்கே செஞ்சுக்குவோம் அவசரத்துக்கெல்லாம்.
அப்புறம் அந்த காலத்து பீரோ. நான்லாம் சின்ன பையனா இருக்கேன், இந்த பீரோ தான்
இதே இந்த பீருவா எங்கள் வயலில் ஒரு 3வது படிச்சுட்டு இருந்திருப்பானா என்னமோ, அப்போ எடுத்து பீருவாங்க.
என்ன இருக்குது.
எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த பீருவா அது அப்போ எடுத்து.
இப்ப வர பீரோலாம் இப்படி அமுத்தினாலே ஒடுங்குது.
இதெல்லாம் கெட்டியாக இருக்குது.
ஆமா, அப்போ உள்ளதெல்லாம் பாருங்க எவ்வளோ கெட்டியா இருக்கு.
ஆனால் ஆமாம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வீடு ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க, பின்னாடி வந்து ஒரு வீடு ஆயிட்டு இருக்கு.
அது அந்த பக்கம் பாருங்க, ஜன்ன காற்று சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இப்போ வருது காற்றெல்லாம் நல்லா. வீடு வேலையாகுதுங்க. இன்னும் கொஞ்சம் அப்படியே சுற்றி வீடாக்கி பழைய பயம் இருக்காது. வீட்டை சுற்றி ஒரு 4-5 பேர் இருந்தாங்கன்னா ஆகுதுங்க.
நிறைய வீடு இப்ப நாங்க வந்தக்கப்புறம் எல்லாருமே அடுத்தடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க.
ஆனா வந்து எல்லாமே மண்ணு செவுருதாங்க. எல்லா இடத்துலயுமே அந்த மூட்டை, அந்த மேடு குழி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த மூட்டை வச்சு வச்சு கட்டினது தான். ஆனா வந்து குளு குளுன்னு இருக்குங்க. அந்த இதுக்கு ஒரு பஞ்சமே இருக்காது. வெளியே வெயில் அடிச்சாலும் உள்ள குளு குளுன்னு இருக்கும், மழை பெஞ்சாலும் குளு குளுன்னு இருக்கும்.
மழை பெஞ்சா வெது வெதுன்னு இருக்கு.
ஆமா,
ஜன்னலும் சாத்திட்டு வச்சுங்க, வெது வெதுன்னு இருக்கு. ஆனால் வெய்ய காலத்துக்கு இதெல்லாம் அப்படி ஓப்பன் பண்ணி விட்டு சும்மா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு.
நல்லா அப்படியே காத்துக்கு.
கரண்டா இல்லைனாலும் நாங்கள் இருக்க முடியுங்க. இதில் முதல் இருந்த நாங்கள் வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தால் காற்று இல்லைன்னா ஒரு செகண்ட் இருக்க முடியாது.
கரண்ட் இல்லைன்னா அவ்வளவுதான், அப்படியே அடுப்புக்குள்ள இருக்க மாதிரி இருக்கும்.
கரண்ட் இல்லைன்னா இருக்கும் தெரியல.
இங்க வந்தக்கப்புறம் அந்த அது எங்களுக்கு தெரியவே இல்லை அது எப்படி இருக்கும் அப்படின்னு.
கரண்ட் இருந்தாலும் இல்லைனாலும் பெருசாக எங்களுக்கு தெரியறது இல்லை. என்ன டிவி தான் பார்ப்போம் கரண்ட் இருக்கையில. அது இல்லைன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆமா,
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் பார்த்துட்டீங்க. அது அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்க. இது நாங்கள் அப்பப்போ போட்டுங்கிட்டு வச்சு பிள்ளைங்க வந்தால் தலை சீவுறது நாங்கள்.
ஆமா, அத்தை வந்து அப்புறம் வீடியோக்கெல்லாம் ரெடி ஆகணும் இல்லைங்க.
பெரிய மேக்கப் ராடி, அதை போய் நான் ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். சும்மா இப்படி அவ்வளோதாங்க முடிச்சது மேக்கப்பு. வீர் வீர் ஒரு திண்ணீரோடு வைப்பங்க, அவ்வளோதான். பிள்ளைங்க எல்லாம் வந்தாங்கன்னா இதில் பார்த்துட்டு சிரிச்சுட்டு விளையாடிட்டு இருக்கேன். அப்புறம் பேத்தியெல்லாம் அது சின்ன பேத்தி வந்து நின்றுட்டு வாயெல்லாம் குறைச்சி குறைச்சி காட்டிட்டு விளையாடிட்டு இருப்பா.
ஆமா, கண்ணாடி பார்த்தா அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
அவ்வளோதாங்க. ரொம்ப நாளாக வந்து நீங்கள் கேட்டே இருந்தீங்க, அதனால் வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எங்கள் அத்தைகிட்டையும் பர்மிஷன் வாங்கி இன்னைக்கு வந்து போட்டுட்டேன். எங்கள் அத்தையோட வீடு
என்னோட மகள் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக பிடிக்கும் நம்ம வீடு எல்லாருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து கட்டியிருக்கோம்.
எங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அதை தான் அங்கங்கே கரெக்டாக எங்களுக்கு சௌகரியத்துக்கு புழங்குற அளவுக்கு என்னமோ இருக்கிறத வச்சு நாங்கள் பண்ணியிருக்கிறோங்க.
ஆமாம்
முதல்ல இந்த வீட்டில் சந்தோஷமாக சந்தோஷம் தாங்க முக்கியம்.
ஆமாம்
பெரிய மாடி வீடாக இருந்தால் கூட அதில் சந்தோஷம் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் அந்த குடிசை வீடுனால கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம். கோடி ரூபாய் கொடுத்தாலும் சந்தோஷம் தானேங்க மெயினு. அது எங்கே இருந்தாலும் அந்த சந்தோஷம் தான் வேணும்.
மெயினாக
மாடி வீடோ குடிசை வீடோ அதில் சந்தோஷமா இருக்குமா அப்படின்றது தான். உங்களுக்கு முழுசாக இது எப்படி கட்டணும் அதெல்லாம் தெரியணும்னா போய் பழைய வீடியோ பாருங்கள். அதில் எல்லாமே கிளியராக சொல்லியிருப்போம்.
எல்லாமே தெரியும்.
நாங்கள் கட்டின இந்த ஃபோட்டோலாம் கூட காமிச்சிருப்போம். ஏன்னா புதுசாக பார்க்கறாங்க, என்னடா மூட்டைங்கிறாங்களே ஒன்றுமே புரியாது. அதில் ஃபோட்டோலாம் போட்டிருப்போம், போய் பாருங்கள் ஃப்ரீயாக டைம் இருந்தால். அவ்வளோதாங்க இந்த வீடியோ இன்னைக்கு நீங்கள் கேட்டிங்கன்னு நாங்கள் போட்டுட்டோம்.
அவ்வளோதான்.
உங்கள் ஆசையை நிறைவேற்றியாச்சு. அவ்வளோதான்.
பாய்.
பாய்.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.